பல் வலிக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். மகிழங்காய் இது கூட ஒரு அஞ்சு மிளகு இதோட சேர்ந்து இடித்து எடுத்துடணும். லேசாக நசுக்கி இந்த விதையை மட்டும் வெளியில் எடுத்துடணும். மகிழங்காயில் உள்ள விதையை தனியாக எடுத்துட்டோம். தோல் மட்டும் கூட சேர்த்து இடித்து எடுத்துடலாம். மகிழங்காயும் மிளகும் நல்லா அரைச்சி எடுத்துருக்குறோம். அந்த சாறு வர இடித்து எடுக்கணும். மிளகும் மகிழங்காயும் அரைச்சி எடுத்துருக்கிறது கூட கடுக்காய் பொடி ஒரு ரெண்டு சிட்டிகை கூட சேர்த்துக்கலாம். கிராம்பு பொடி கூட சேர்த்துக்கணும். சிட்டிகை அளவில் சேர்த்துக்கிட்டா போதுமானது. இது எல்லாமே ஒன்றா கலந்துடலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு எல்லாம் கலந்த கலவையை இதை எந்த இடத்துல பல்லு வலிக்குதோ, அரணை வீங்கி போய் வெடுக்கு வெடுக்குன்னு வலிச்சுக்கிட்டு ரொம்ப வேதனை கொடுத்துக்கிட்டு இருக்குனாக்கா, கண்ணமெல்லாம் வீங்கி போய் அந்த தலை நரம்பு எல்லாமே வலிக்கும். இந்த இடத்துல வந்து வாயில் வச்சு அப்படியேவும் கடிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே வந்து பஞ்சை வச்சு கடிச்சுக்கோங்க. அப்படி கடிச்சுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு வலின்றது வந்து போயிடும், வீக்கமும் குறைஞ்சிரும். உள்ளுக்க இருக்கிற அந்த புழு நச்சு கிருமிகள் உள்ளுக்க புழு இருந்துட்டு நோண்டிகிட்டே இருக்குனாக்கா அதுவும் செத்துரும். பல்வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து.